நூத்தி எழுபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னதாக வெளியிடப்பட்ட, இந்நாளில் வெளியிடப்பட்ட கம்யூனிஸ்ட் அறிக்கையினுடைய அந்த தினத்தில் இத்தகைய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு, மத்திய மாவட்ட குழு தோழர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நேற்று காலையில அந்த ஒரு நாகராஜ் கிட்ட கேட்டேன், bharathi நிறுவனத்துடைய மேலாளர்கிட்ட என்ன ஏற்பாடுன்னு கேட்டேன். தோழர் ஒன்னும் ஏற்பாடு பண்ணலைன்னாரு. நாடு பூராவும் சிவப்பு புத்த தினத்தை கொண்டாட வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு அந்த தினத்தை ஏதாவது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமல் இருக்க முடியாதுன்னு சொன்னேன். தோழர் bharathi புத்தகம் கடைக்குள்ள நடத்தலான்னாரு. என்னப்பா நம்ம ரெண்டு பேர் தானே கடைக்குள்ள இருக்க முடியும், அது எப்படி சரியா இருக்குமான்னு கேட்டேன். இல்ல நம்ம நான் வந்து நீங்க செல்வா கிட்ட பேசுறீங்களான்னு கேட்டேன். செல்வாவுடைய மகன் உடல்நிலை சரியில்லாதனால கிடைக்கிறது கஷ்டம் சொன்னோடனே நான் அப்புறம் முருகேஷ் கிட்ட பேசினேன். தோழர் பத்து நடத்து கண்டிப்பா நடத்தும், ஒரு பத்து நிமிஷம் பொறுங்க அப்படின்னாரு. ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து நான் வந்துட்டேன்னு செல்வாருடைய குரல் கேட்டுச்சு. சரி இங்க நடத்தலாம்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அடிப்படை உண்மையிலேயே ஒரு குறுகிய காலத்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்களுக்கு மாநில குழு சார் மனமார்ந்த பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட முக்கியமானது, மூத்த தோழர்கள்லாம் புத்தகத்தை படிப்பதற்கு பதிலாக இளம் தோழர்களை மாணவர்களை படிக்க வைத்தது மிகவும் சிறப்பானது. அந்த மொழியாக்கத்தில் இருக்கிற பிரச்சனையால் தான் சில வார்த்தைகளை உச்சரிக்க முடியலன்னு தோழர் செல்வா சொன்னார். அது பாதிதான் உண்மை. மறுபாதி தோழர்கள் படிக்கிற மாணவர்கள் படிக்கிறப்ப நீங்க கூர்ந்து கவனிச்சிருப்பீங்க, இந்த வார்த்தைகளை உச்சரிக்க சிரமப்பட்டாங்க. காரணம், ஆங்கில வழி கல்வி கல்வியில் படிப்பவர்களுக்கு தமிழ் பாடமொழியாக இருந்தா கூட அவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த இளைஞர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், நீங்கள் ஆங்கில வழி கல்வியை நீங்க மாத்திக்க வேண்டாம், இங்கிலீஷ் மீடியம் படிங்க. தமிழை இந்த இரண்டாவது மொழியாக எடுத்து படிங்க. ஒருவேளை அதுவும் முடியவில்லை என்றால் ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் வீட்டுல ஏதாவது புத்தகம் தொடர்ந்து படிச்சா போதும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். அந்த அடிப்படையில நம்ம முயற்சி பண்ணா ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
சிவப்பு புத்தக தினமாக இன்றைய தினம் என்பது சர்வதேச தாய்மொழி தினமும் கூட. தாய்மொழியில படிச்சிருக்கிறோம் நம்ம. அந்த அடிப்படையில் பாராட்டுக்குரிய முறையில ஒரு சுருக்கமாக ஒன்று ரெண்டு வார்த்தைகளை மட்டும் தோழர்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நாமே இன்னைக்கு இந்த புத்தகத்தை கட்டுரைகளை தேர்வு செஞ்சோம். இதே தினத்துல கேரளாவுல இந்தியாவில் புரட்சி குறித்து, புரட்சி நடத்துவது குறித்து லெனினுடைய பார்வை என்ன செய்ய வேண்டும் என்ற இ எம் எஸ் நம்பூதிரிபாடு எழுதிய அந்த நூல் தான் அங்க வந்து இன்னைக்கு எல்லா இடங்களும் வாசிக்கிறாங்க. மாநில முதலமைச்சர் தோழர் பினராயி விஜயன் உள்ளிட்டு. அது வந்து லெனினுடைய இரண்டு கட்டு lenin பற்றி இரண்டு கட்டுரைகளை நாம தேர்வு செய்தோம். இந்த கட்டுரைகளை படிப்பதற்கு நாம் தேர்ந்தெடுத்த இடம் என்பது பகத்சிங், அம்பேத்கருடைய சிலைகளுக்கு முன்னதாக. இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. எதேச்சையாக இது பொருந்தி போச்சு. தோழர்களே, பகத்சிங் வாழ்ந்தது மொத்தமே இருபத்தி மூன்று ஆண்டுகள் தான். அதில் சில ஆண்டுகள் அவர் சிறையில் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தபோது அவர் சிந்தனை செய்து சிந்தனை செய்து தன்னுடைய சிந்தனைகளை கட்டுரைகளாக நூல்களாக எழுதுகிறார். அதில் ஒரு நூல் நான் ஏன் நாத்திகன் என்ற தலைப்பிலான நூல். அதில் பல்வேறு கருத்துக்களை அவர் எழுதுகிறார், சொல்லுகிறார். ஒரு கேள்வி எழுப்புகிறார். நான் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய இயக்கத்திற்கு இளைஞர்கள் எல்லாம் இந்த இயக்கத்தை பற்றி என்ன கருதுவார்கள், என்னுடைய திட்டம் சரிதானா, எதிர்காலத்தை எப்படி இயக்கத்தை கொண்டு செல்வது என்றெல்லாம் கேள்வி எழுப்புவாங்க. அதற்காக நான் பல நூல்களை படித்தேன். நான் மார்க்ஸை படித்தேன், ஏங்கல்ஸை படித்தேன், லெனினை படித்தேன் சொல்றார் இந்த நூலை தான். அப்ப லெனினை படித்தேன்னு சொல்லுகிற போது அவர் சொன்னது ரொம்ப முக்கியமானது. என்ன சொன்னார்னா, நான் மார்க்ஸை படித்தேன், மார்க்ஸை படித்தேன், ஏங்கல்ஸை படித்தேன், லெனினை படித்தேன். நான் இவர்கள் நூல்களை படித்தது என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட திருப்பு முனைன்னு சொல்றார். எது? லெனினை படிச்சதே. அப்படி இந்த இளைஞர்களை அழைத்து லெனினுடைய லெனினை பற்றிய கட்டுரைகளை படிக்க வைத்தது என்பது உண்மையிலேயே எதிர்காலத்தில் லெனினை பற்றி படிப்பதற்கு அவர்களுக்கு ஒரு தூண்டுகோலாக அமையும். நாம் எதுக்காக இந்த வாசிப்பு நடத்துறோம்? அது சிறப்பு புத்தகம் ஏன் பேர் வச்சிருக்கிறோம்?
உலக அளவில், தேசிய அளவில், மாநில அளவில் மக்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு வழிகாட்டுவது மார்க்சிய லெனினிய தத்துவம். வேலையில்லா திண்டாட்டமா, வறுமையா, பொருளாதார ஏற்றத்தாழ்வா, மதவெறியா, மதச்சார்பின்மையா, கூட்டாட்சி கோட்பாடா, சுயசார்பு பொருளாதார கொள்கையா, தேசிய ஒருமைப்பாடா, பொருளாதார இனமை பொருளாதார இறையாண்மையா, பெண்ணடிமைத்தனமா, தீண்டாமை கொடுமையா? தோழர்களே, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பது லெனினிய கொள்கையில் இருக்கிறது. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ஒரு நாடாளுமன்ற தேர்தலை நாம் சந்திக்கின்ற போது இன்றைய சூழலில் நாம் எத்தகைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம், இப்ப நாம் என்ன பிரச்சனை சந்திக்கிறோம், அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது என்று இன்றைய சூழலை பகுத்தாய்வு செய்து நம்முடைய நடவடிக்கை முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் lenin சொல்றது. இன்னைக்கு என்ன சூழல்? ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது பார்த்திருப்பீங்க. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புன்னு எல்லா பேப்பரும் எழுதிட்டான். அந்த தீர்ப்புல என்ன பிரச்சனை, என்ன சொல்றாங்க? ரெண்டாயிரத்தி பதினேழுல அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பத்திரங்கள் மூலமாக நிதி கொடுக்கலாம். இது ரெண்டாயிரத்தி பதினேழுல அன்றைய பாஜக அரசு எடுத்த முடிவு. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு, பதினேழு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு பிறகு பிரச்சனை வந்து கோர்ட்டுக்கு போச்சு. கோர்ட்ல என்ன கேள்வி எழுப்பினாங்கன்னா, யாரு நிதி கொடுக்கறாங்க, யாருக்கு கொடுக்கறாங்க, எவ்வளவு கொடுக்கறாங்க? மூணு கேள்வி. யாரு கொடுக்கறாங்க, எவ்வளவு கொடுக்கறாங்க, அப்புறம் யாருக்கு கொடுக்கறாங்க. இது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அந்த தேர்தல் நிதி பத்திர கொள்கை ஸ்கீம் சட்டம் சொல்லுது. அது எப்படி சரியா இருக்க முடியும்? அப்படி மூடு மந்திரமா இருக்க முடியுமா? இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது என்று மிகப்பெரிய விவாதம் நடக்குது. கடைசியா தீர்ப்பு படிச்சு பாத்தீங்கன்னா முக்கியமானது, சரி, இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அரசியல் கட்சிகளுக்கு நிதி கொடுக்கலாம் என்ற இந்த பாண்டி திட்டத்தை கொண்டு வருகிற போது அவர் ரொம்ப ஆழமா விவாதிச்சு ரொம்ப கிரிமினலா செஞ்சிருக்கிறாங்க. எப்படி? நான்கு சட்டங்களை திருத்தி இருக்கிறாங்க. நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. அது என்ன நான்கு சட்டம் தோழர்களே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு Reserve Bank of India, Reserve Bank சம்பந்தப்பட்ட சட்டம் வெள்ளக்காரன் காலத்துல முப்பத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கினான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல தேடி பிடிச்சி அந்த சட்டத்தை எடுத்து அதுல ஒரு சரத்தை ஒரு செக்ஷனை திருத்திட்டாங்க. யாராவது யோசிக்க முடியுமா? அதை திருத்துறதுன்னு கருத்து கேட்ட உடனே ரிசர்வ் பேங்க் கவர்னர் என்ன சொல்ற ரெண்டாயிரத்தி பதினேழுல, ஐயோ திருத்தாதீங்க, சரியில்லை. ஏன் சரி திருத்தா ஏன் சரியில்லைன்னு சொல்றாங்கன்னா, இந்த ரூபா நோட்ல ஒரு வார்த்தை இருக்கு. யாராவது ரூபா நோட்டு வச்சிருக்கீங்களா? அதுல என்ன இருக்குன்னா தோழர்களே, I promise to pay the bearer the sum of rupees sum of fifty rupees. இந்த காகிதத்தின் மூலம் இது யார் வைத்திருக்கிறாரோ அவருக்கு நான் ஐம்பது ரூபாய் கொடுப்பதாக உறுதி அளிக்கிறேன். அதை எடுத்துட்டு போனா ஐம்பது ரூபாய். ரிசர்வ் பேங்க் கவர்னர் என்ன சொன்னார்னா, ஐயோ இந்த உரிமையை ரிசர்வ் பேங்க் தவிர வேற யாருக்கும் கொடுத்துடாதீங்க. கெஞ்சி கேட்கிறார். புரியுதா இப்ப சொல்றது? ஒரு ரூபாய் நோட்டு இல்ல, ரெண்டு ரூபாய் நோட்டு இல்ல, இப்ப அஞ்சு ரூபாய் நோட்டு, பத்து ரூபாய் நோட்டு, ஐம்பது ரூபாய் நோட்டு, இருபது ரூபாய் நோட்டு, நூறு ரூபாய் நோட்டு, ஐநூறு, ஆயிரம் சொன்னா இது வந்து இந்த ரூபாய் நோட்டை ரிசர்வ் பேங்க் கொடுக்குது. நான் கொடுப்பதன் மூலம் எந்த நோட்டு வச்சிருந்தாலும் இந்த நோட்டு அஞ்சு ரூபாய் நோட்டா ஐம்பது ரூபாய் நோட்டா, இந்த நோட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் நான் அளிக்கிறேன், உறுதியை உறுதி தருகிறேன் என்று இந்த உறுதி கொடுக்கிற இந்த உரிமையை வந்து ரிசர்வ் பேங்க் தவிர வேற யாருக்கும் கொடுத்துடாதீங்கன்னு ரிசர்வ் பேங்க் அவர் வந்து மோடி கிட்ட கெஞ்சி கேட்டார். போயான்னுட்டு நீ இல்ல வேற எதுக்கு அது கொடுக்கலன்னு அந்த அந்த செக்ஷனை திருத்திட்டாங்க. போருமா? யாராவது யோசிச்சுப்பா, எவ்வளவு கிரிமினலா யோசிச்சிருக்காங்க பாருங்க. அடுத்தது முதலாளிகள். இப்ப நீங்க லைலாண்டு கம்பெனி இருக்கு, எம்ஆர்எஃப் இருக்கு, சிம்சன் இருக்கு, இன்னும் நிறைய கம்பெனிகள் இருக்கு. அந்த கம்பெனிகள் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுக்கலாம். ஆனா ஏற்கனவே என்ன இருந்தா சட்டத்துல ஒரு குறிப்பிட்ட கம்பெனி, லைலாண்டா இருந்தாலும் எம்ஆர்எஃப் இருந்தாலும் சிம்சனா இருந்தாலும் எந்த கம்பெனியா இருந்தாலும் அந்த கம்பெனிக்கு வரக்கூடிய லாபத்துல ஏழரை சதவீதத்துக்கு மேல கொடுக்க கூடாதுன்னு ஒரு வரம்பு இருந்தது. மோடி என்ன நினைச்சாருன்னா, அந்த வரம்பு இருந்தா கொடுக்கறது கொஞ்சமா தானே கொடுப்போம் முதலாளி, அந்த வரம்பை தூக்குற வரம்பை தூக்கிட்டாங்க, எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். ரெண்டாவது திருத்தம். மூணாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இருக்குங்க. அது என்ன சட்டம்? பார்லிமெண்ட் தேர்தல் நடத்துறதுக்கு, சட்டமன்ற தேர்தல் நடத்துறதுக்கு அதிகாரம் உள்ள தேர்தல் ஆணையம்.
அந்த தேர்தல் ஆணையத்தை நீங்க வந்து அரசியல் கட்சிகள் வாங்கக்கூடிய நிதிகள் இருக்கு பாருங்க, செக் மூலமா, அது போல தேர்தல் ஆணையத்தை நம்ம கணக்கு கொடுக்கணும். இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரையில யாரெல்லாம் செக்கு மூலம் கட்சிக்கு நிதி கொடுக்குறாங்களோ வருஷா வருஷம் அதை பட்டியல் போட்டு ஒரு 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 லிஸ்ட வந்து ஒரு காப்பி வந்து டெல்லியில வருமான வரித்துறை கொடுக்குறோம், இன்னொரு காப்பியை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்குறோம். நீங்க யாராவது உங்களுக்கு வந்து ராத்திரிக்கு போய் அந்த தேர்தல் ஆணையத்துல வெப்சைட்ல வந்து சிபிஎம் எவ்வளவு நிதி வாங்கியிருக்காங்கன்னா பட்டியல் அப்படியே வரும். ஆச்சா, ஆனா இவங்க என்ன மோடி என்ன திருத்தினார்னா, எங்களுக்கு யாராவது நிதி கொடுத்தா அந்த நிதி பட்டியல தேர்தல் ஆணையத்திற்கு தர வேண்டாம்னு அதுக்கு ஒரு திருத்தம் பண்ணிட்டாங்க. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுவோம், தயவுசெய்து திருத்தாதீங்க, என்கிட்ட பட்டியல் வேணா உண்மை தெரியாது, எல்லாம் ஃப்ராடு நடக்குமே. இப்படி நாலு சட்டத்தை திருத்தினாங்க. இன்னைக்கு என்ன செய்தி வந்திருக்கு தோழர்களே, புதுசா பல இடத்துல இந்த அமலாக்கத்துறை போய் கதவு தட்டுது இல்ல. இது முதலாளிகளுக்கு தேர்தல் நிதி பத்திரம் மூலமாக வந்து கோடி கோடியே வாங்குறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பகுதி நிதி போற பிஜேபிக்கு தான் போயிருக்கு, அதை பிரதிபலன் பெற்றிருக்கு. இன்னொரு முக்கியமான என்னன்னு சொன்னா, ஒருத்தர் கம்பெனி முதலாளிக்கு நிதி நிதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னான்னா அவன் வீட்டுக்கு முதல் நாள் வந்து அமலாக்கத்துறை அனுப்புறது, அடுத்த நாள் நிதி கொடுக்குறான். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பல கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு. இன்னைக்கு ஒரு பத்திரிகை செய்தி வந்து. ஆகவே ஒட்டுமொத்தமாக இப்படி பண்றது நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, முதலாளிகள் வந்து நிதி கொடுப்பாங்க, அந்த யார் நிதி கொடுக்கிறோ அதுக்கு தகுந்த மாதிரி மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு சலுகை கொடுப்பாங்க. அதுதான் தோழர்களே, நீங்க வந்து இந்த மாசம் முதல் முதல் தேதியில வந்து பட்ஜெட் நிர்மலா சீதாராமன் படிச்சாங்க. அதுல என்ன சொல்றாங்க, வரி விதிப்பில் எந்த மாற்றமும் இல்லை, அதாவது வரி புதுசா வரி போடல, வரி குறைக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா, முதலாளிகள் செலுத்தக்கூடிய கார்பரேட் வரிய ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி பிரதமராக வந்த போது முப்பத்தி மூணு சதமானம் அவங்க வரி கொடுத்தாங்க. இப்ப இருபத்தி ரெண்டா குறைச்சாங்க. எவ்வளவு குறைச்சாங்க அப்படின்னா பதினோரு சதவீதம் குறைச்சாங்க. பதினோரு சதவீதம் பார்த்தா உங்களுக்கு புரியாம இருக்கும். ஆனா ஒரு சதவீதம் வரியை குறைச்சா, முதலாளிகளுக்கு வரியை குறைச்சா ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் சலுகை கொடுக்கறதா இருக்கும். ஆகவே இந்த பத்து வருஷத்துல முதலாளிகளுக்கு மட்டும் அவங்க அவங்க கட்டக்கூடிய வரியை வந்து அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் குறைச்சிருக்காங்கன்னா அவங்க நிதி கொடுக்காம இருப்பானா? அப்ப lenin என்ன சொல்றாருன்னா, இந்த தேர்தல்ல நீங்க யாரை சந்திக்க போறீங்க? இப்படி முதலாளிகளிடம் கோடி கோடியாக நிதி வாங்கிய அந்த அரசு முதலாளிகளுக்கு சாதகமா இருப்பாங்க, சாதாரண மக்களுக்கு சாதகமா இருக்காங்க. ஆகவே இந்த கட்சி தேர்தலில் தோற்கடிக்கணும். இரண்டாவது lenin சொல்ல, இன்னைக்கு என்ன சொல்ல எப்படி சந்திக்கிறீங்க? ரெண்டாவது என்ன, இப்ப நீங்க அயோத்தியில ராமர் கோயில் திறந்தாங்க.
அந்த அறக்கட்டளை தலைவர் வந்து நேரா டெல்லிக்கு வந்து சீதாராம் யெச்சூரி கிட்ட இன்விடேஷன் கொடுத்தாரு. ஐயா, ராமர் கோயில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்க வாங்கன்னு சொன்னார். சீதாராம் என்ன சொன்னார்னா, உடனே பத்திரிகையாளர் கூட்டி, மதம் என்பது மனிதனுடைய அடிப்படை உரிமை. நீ இந்துவா, கிறிஸ்தவரா, முஸ்லீமா, சீக்கியரா, வாழ்க, உங்க அடிப்படை உரிமை. அந்த அடிப்படை உரிமையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மதிக்கிறது, பாராட்டுகிறது, போற்றுகிறது. அந்த அடிப்படை உரிமையை பாதுகாக்கிறதுக்கு நாங்க உங்களோட நிற்போம். ஆனா அதே நேரத்துல மத விழா மத விழா தான், அரசு விழாவாக மாற்றக்கூடாது, சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஆகவே இந்த விழாவை அந்த மத மத மதத்தை சார்ந்தவங்க நடத்தினா பிரச்சனை இல்லை. மத விழாவை ஏன் வந்து பிரதம மந்திரி அரசு விழாவை மாத்துறாரு? மத விழாக்களில் அரசு கலந்து கொள்ளக்கூடாது என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கிறது. ஆகவே அந்த அரசு மத அரசு விழா இவங்க நடத்துறாங்க, ஆகவே நாங்கள் கலந்து கொள்ள முடியாதுன்னு சீதாராம் சொல்லிட்டார். இன்னைக்கு மத நம்பிக்கை என்பது தவறல்ல. இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்துவராக இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், எப்படியோ இருக்கலாம். மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது. மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்தி மத ரீதியில் மக்களை பிளவுபடுத்தி ஆட்சிக்கு வருவதோ, ஆட்சியை தக்க வைக்க முயற்சிப்பதோ, மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு முயற்சி எடுப்பதோ இந்த மதவாதம் கூடாது என்ற இந்த இரண்டு பிரச்சனைகளில் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தோழர்களே, இதுதான் கடைசி தேர்தலாக இருக்கும் என்ற நிலைமை இருக்கிறதே. இன்னைக்கு நீங்க வந்து பேப்பர்ல வந்து செய்தி என்ன தெரியுங்களா? சண்டிகார் மாநகராட்சி தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் நடந்து முடிஞ்சு மாமன்ற உறுப்பினர்கள் மேயரை தேர்ந்தெடுக்கணும். திடீர் என்ன செய்தி வருது, அங்க வந்து ஆம் ஆத்மி வேட்பாளருக்கு அளிக்கப்பட்ட எட்டு ஓட்டு செல்லாதுன்னு தேர்தல் அதிகாரி அறிவிச்சு பிஜேபி ஜெயிச்சிட்டான்னு அறிவிச்சுட்டான். சுப்ரீம் கோர்ட் கேஸ் போச்சு. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த பெட்டி கூட தூக்கிட்டு வேணான்ட்டான். எந்த பெட்டிய? மாமன்ற உறுப்பினர் அளிச்சு வாக்கு பெட்டி தூக்கிட்டு வேணான்ட்டான். நீ வீடியோ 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 எடுத்துன்னு சொன்னான். அவர் என்ன சொன்னான்னா, அந்த திருத்த அதிகாரம் வர சொல்லிட்டாங்க. அவங்க நடுக்கிறாங்க, வந்து இப்ப டென்ஷன் வேர்த்து விழுந்து போச்சு. அவன் என்ன சொன்னான்னா, எட்டு ஓட்டு வந்து சிறஞ்சு போச்சுன்னா பொட்டி திறந்து பார்த்தா அது ஒண்ணும் கெடல. ஆகவே எட்டு ஓட்டுல ஆமா எட்டு ஓட்டு அந்த மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆம் ஆத்மி வேட்பாளர் மேயராக தேர்ந்தெடுத்த அந்த தேர்தலை மாற்றுவதற்காக எட்டு ஓட்டு செல்லாதுன்னு சொல்லி பிஜேபி ஜெயிச்சா அறிவித்து சுப்ரீம் கோர்ட் போன பாடு மூணு நாள் விசாரிச்சு அந்த அது பாஜக வெற்றி பெறவில்லை, மோசடியாக தேர்தலாக நடந்து கொண்டார், தேர்தல் அதிகாரி நடவடிக்கை எடுக்கவே என்று அறிவித்து அங்கு வெற்றி பெற்றது பாஜக அல்ல, ஆம் ஆத்மி வந்து உச்ச நீதிமன்றம் அறிவிச்சிருக்கேன் ஒரு மாநகராட்சியில மேயர் தேர்தல்ல.
அந்த மே தேர்தலில் பிஜேபி வெற்றி பெற்றதாக அறிவிச்ச உடனே மோசடியா உடனே இந்த பிஜேபி தலைவர் ரெண்டா இருக்காரு பாருங்க. இது ஏதோ சண்டிகாருடைய பாஜக கட்சிக்கு வெற்றி அல்ல, மோடிக்கு வெற்றி அறிவிச்சார். இப்ப சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு மாத்தணும்னு மோடிக்கு தோல்வி அறிவிக்கணும்ல. இன்றைய அரசியல் சூழலில் தோழர்களை, அடுத்து வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வீழ்த்துவது என்பது நம்முடைய முதன்மை கடமையாக இருக்க வேண்டும் உங்களை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தகைய பணி ஈடுபடுவதற்கு உண்மையிலேயே இன்றைய இத்தகைய வாசிப்பு வாசிப்பு பயனுள்ளதாக இருக்கும். நான் உங்களை வேண்டிக் கொள்ள விரும்புவதெல்லாம், இந்த வாசிப்பு இயக்கத்தை தோக்கினதே நம்ம தோழர்கள் பல பேர் புஸ்தகம் வாங்குறது இல்லை, வாங்குறவங்க படிக்கிறது இல்லை. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, தோழர் படிக்க ஆரம்பிச்சா தூக்கம் வந்துருதுன்றாங்க. அப்ப படிக்க ஆரம்பிச்சா தூக்கம் வருது. சில பேர் தூக்கம் வரலன்னா படிக்கிறது. நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிள். ஒரு நாளைக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ, காலையிலயா மதியமா இரவா படுக்கிறதுக்கு முன்னாடியா, ஒரு பத்து பக்கம் குறைஞ்சது பத்து பக்கம் படிக்கிறது முடிவு பண்ணுங்க. பத்து நாளைக்கு நூறு நூறு பக்கம் இருக்கிற புத்தகத்தை படிச்சு முடிச்சிடலாம். அஞ்சு நாளையில ஐம்பது பக்கம் புத்தகத்தை படிச்சு முடிச்சிடலாம். இப்ப இது வந்து நீங்க இந்த இந்த புக் என்பது நாகராஜ் கூட ஒரு எழுபது பக்க புத்தகத்தை ரெடி பண்ணி வச்சிருந்தார். நான் தான் ஐயா நம்ம தோழர்கள் படிக்க மாட்டாங்க, சின்ன புத்தகமா போடுவோம், ஈஸியா படிச்சு முடிச்சுட்டாங்க அடிக்கடி போடுறோம். ஆகவே இந்த புத்தகம் என்ப தோழர்களே பதினாறு பக்கம் ஒரு நாள்ல படிச்சிடலாம். இல்லைன்னா கஷ்டப்பட்ட எட்டு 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 பக்கம் எட்டு பக்கம்னா படிங்க. ஆகவே வந்து வாசிப்பு என்பது நமது சுவாசம் போன்றது. சுவாசத்தை நிறுத்தினால் உயிர் வாழ முடியாது. வாசிப்பு நிறுத்தினால் நான் சிறந்த மனிதனாக இருக்க முடியாத அடிப்படையில் நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.